Welcome to all KVK brother farm and AQUARIUM. நமக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, பீட்டா வந்து நம்மளோட பீட்டாவை ப்ரீடிங் பண்ணது, சாரி பாட்லிங் பண்ணது, அதோட ப்ரைஸு, நீங்கள் எப்படி அதை பை பண்ணலாம், அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பீட்டா எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 5 பேர்லேருந்து தான் நம்ம எடுத்த குட்டிங்க. இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபீமேலு, மேல் கிடையாது. மேல் வந்து நம்ம தனியாக பாட்லிங் பண்ணியிருக்கோம். இவங்க எல்லாமே ஃபீமேல் தான். ஃபீமேல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்ல குவாலிட்டியில் இருக்கும். ரீசன் என்னென்னா நம்ம வந்து இம்போர்ட்டட் மேலில் தான் போட்டு ப்ரீட் பண்ணோம். இம்போர்ட்டட் மேலு, ஃபீமேல் வந்து நம்ம கிட்ட அந்த டைமில் வந்து கிடைக்கல, இம்போர்ட்டட் ஃபீமேல் கிடைக்கல. அதனால் வந்து இந்தியன் OHM இருக்கும், அவங்கள போட்டு எடுத்தோம். அதில் பார்த்தீங்கன்னா நம்ம ரிசல்ட்டும் நல்லா இருந்துச்சு. நிறைய குட்டிங்க நம்மக்கிட்ட கிடைச்சிதுங்க. கிடைச்சது எல்லாமே பார்த்தீங்கன்னா குவாலிட்டியாகவும் இருக்குது. குவாலிட்டியெல்லாம் வந்து எந்த ஒரு காம்ப்ரமைஸுமே கிடையாது. அந்த அளவுக்கு நல்ல குவாலிட்டியில் இருக்குங்க. ஃபீமேல் எல்லாமே வந்து OHM தான். பக்காவாக டெய்ல் வளர்ந்துருச்சு. எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ தான் பாட்லிங் சைஸு. மேல் எல்லாமே பாட்லிங் பண்ணிட்டோம். ஃபீமேல் மட்டும் குரூப்பாகவே வச்சுருக்கோம். ஃபீமேலுமே நம்ம பாட்லிங் யாரும் பண்ண மாட்டாங்க. சப்போஸ் நம்ம பண்ணோம்னா சைஸ் வந்து நல்ல சைஸாக வரும், ஹெவி சைஸாக வந்து நிற்குங்க. இப்போ வந்து பாருங்கள், டெய்லாம் ரொம்ப பெருசாக இருக்கும். அந்த ப்ளூ கலர் ஃபிஷ்ஷஸுக்கெல்லாம் பயங்கர டெய்ல் இருக்கும். ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 50 ருபீஸ் தான் நம்ம தரப்போகிறோம். இப்போவே ஜெயின் சைஸ் இருக்கும். இன்னும் நீங்கள் 1 மந்த்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் நல்ல பெரிய சைஸாக இருக்குங்க. அப்பயுமே வந்து இதான் ப்ரைஸு. அதனால் இன்னும் வந்து இப்போ நீங்கள் எடுக்கும்போது கொஞ்சம் வெரைட்டிஸ் நிறையா இருக்கும். எல்லோ கலரு, ரெட்டு, ப்ளூ, இந்த மாதிரி வெரைட்டி கலரில் இருக்கும். நீங்களும் வந்து பார்த்து ஒரு நல்ல ஃபீமேலாக எடுத்துக்கலாம். மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 பீஸ் எடுக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ரேட்டை குறைச்சி தான் கொடுப்போம். 10 ஃபீமேலுக்கு மேலே எடுக்கிறவங்களுக்கும் 10 மேலுக்கு மேலே எடுக்கிறவங்களுக்கும் ரேட்டு குறைச்சி தான் தரப்படும். மேல் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் இப்போ தான் பாட்டில் பண்ணியிருக்கோம். மோஸ்ட்லி வந்து எல்லாமே டேங்க்ல இருந்ததுனால மேலுக்குலாம் வந்து கொஞ்சம் ரெக்கெல்லாம் கொஞ்சம் கிழிஞ்சு தான் இருக்கும். ஃபீமேலுக்குமே வந்து அதே கண்டிஷன் தான். இப்போ தான் கொஞ்சம் அவங்களுக்கு கொஞ்சம் ஹைடிங் ஸ்பாட்லாம் கொடுத்து கொஞ்சம் ஃபீடெல்லாம் தனியாக கொடுத்து போடலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் தான் நம்ம இப்போ இதை எடுத்து தனியாக ஃப்ரிட்ஜ் பாக்ஸை போட்டு வச்சுருக்கோம். இந்த ஃபிஷ்ஷு வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் வந்து கடையில் வந்து 100 ருபீஸ் வரைக்கும் கொடுப்பாங்க. அதாவது ப்ரீடிங் பேருன்னு சொல்லிட்டு 100லேருந்து 60லேருந்து 100 வரைக்கும் கொடுப்பாங்க ஃபீமேலை பொறுத்த வரைக்கும். அதுவுமே வந்து நல்ல ஃபீமேல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 100 வரும். எக்கு நல்லா லோடானது. இல்லை உங்களுக்கு லோக்கல் பீட்டாஸ்னால் கண்டிப்பாக வந்து ஃபீமேல் வந்து 20 இல்லை 30 அவ்வளோதான் வரும். நம்மளது வந்து பார்த்தீங்கன்னா OHMன்றதுனால நம்ம 50 ருபீஸ் தான் நம்ம கொடுத்தாகணும். ஏன்னா இவங்களுக்கு செலவு பண்ண காசும் வந்து ரொம்ப அதிகம். ஏன்னா நம்ம டெய்லியுமே ஆர்டிமியா வாங்கி ஹேட்ச் பண்ணி தான் ஃபீட் பண்ணிகிட்டு இருந்தோம். அடுத்து ஃப்ரோசன் ஆர்டிமியா வாங்கி யூஸ் பண்ணோம். அதனால் ஃபீடு காஸ்ட் அதிகமாக வந்துச்சு. டெத் ரேஷியோவும் கொஞ்சம் அதிகமாக தான் இருந்ததுங்க. ஸோ இந்த பனி டைமில் ப்ரீட் பண்ணி எடுத்ததுனால தான் இந்த மாதிரி பிரச்சனைங்க வந்துச்சு. இப்போ அதெல்லாம் தாண்டி இப்போ நம்மக்கிட்ட இருக்கிறது தான் இந்த ஃபிஷ்ஷு. நீங்கள் பார்க்குறதுலாம் அது ஒயிட் கலர் கிடையாது, யாரும் ஒயிட்டு நினச்சிக்காதீங்க. எல்லாமே வந்து பார்த்தா எல்லோ. அவங்க இன்னும் சைஸ் வர வர அவங்க கலர் வர ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ எல்லாமே வந்து பாட்லிங் சைஸ் தான் இருக்குது. ஆனால் அதுவே பார்த்தீங்கன்னா ஒரு 3 இன்ச்சு வரைக்கும் இருக்கும் ஃபிஷ். அது குவாலிட்டி வந்து நல்ல குவாலிட்டின்றதுனால சைஸு சர சர சரன்னு ஓடி வந்துடும். நம்மளோட லொக்கேஷன் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா பண்ருட்டி. பண்ருட்டியில் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஒரு பீட்டா ஃபார்ம் வந்து யாருக்கிட்டையும் கிடையாது. இப்போ நம்மகிட்ட மட்டும்தான் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம ப்ளக்கார்டு வெரைட்டிஸ்லாம் எடுத்து பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு பிளானும் இருக்குது. நம்மகிட்ட சிமெண்ட் டேங்க்குன்ற ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் நம்ம வீட்டில் வச்சு ப்ரீட் பண்ண முடியல. அடுத்தது பார்த்தா நம்மளோட வேலை அந்த மாதிரி கொஞ்சம் டைட்டாக இருக்கிறதுனால நம்மளால் டெய்லி கண்டினியூஸாக பார்க்க முடியல. அதனால் ஃப்ரெண்டு வீட்டில் கொடுத்து அவங்க ப்ரீட் பண்ணி நம்மகிட்ட கொடுத்துருவாங்க பாட்லிங் சைஸில். திரும்ப பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அதை வளர்த்து கொடுத்து விட்ருவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ப்ளக்கார்டு வெரைட்டிஸ். கலர் பார்த்தீங்கன்னா பிளாக்கு, ரெட்டு, ஒயிட்டு இவங்க எல்லாருமே எடுத்து ப்ரீட் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா க்ரௌன் டெய்லு இவங்க எல்லாமே நம்ம ப்ரீடிங் பேர் வந்து வெளியில் கேட்டிருக்கோம். நமக்கு என்ன கிடைக்கல, கிடைச்சோடனே அடுத்த அப்டேட்டும் கொடுப்போம். Okay, thank. அடுத்தது பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா மேல் பீட்டாஸு. இவங்க எல்லாமே வந்து பாட்லிங் பண்ணியிருக்கோம். பாட்லிங்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு குவாலிட்டியாக தான் பண்ணோம், சும்மாலாம் பண்ணல. ஃபிஷ்ஷை கண்டிஷன் பண்ணி மெடிசன்லாம் போட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம பாட்லிங்கே ஏற்றணும். மேல் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெக்கெல்லாம் கிழிஞ்சு தான் இருக்கும் பாட்லிங் பண்ணுறதுக்கு முன்னாடி வரைக்கும். ஏன்னா அவங்க எப்போ வந்து அடிச்சிக்க ஆரம்பிக்கிறாங்களோ அந்த டைமில் தான் வந்து நம்ம பாட்லிங்கே வந்து ஆரம்பிப்போம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா மேலுக்கு எல்லாருக்குமே வந்து ரெக்கை வந்து கண்டிப்பாக கிழிஞ்சிருக்கும். அது பார்த்தீங்கன்னா ஒரு 1 or 2 வீக்ஸில் வந்து மோஸ்ட்லி அதுங்க எல்லாமே க்யூர் ஆகிடும். ஏன்னா இப்போ நம்ம மெடிசன் தண்ணியில் தான் நம்ம வச்சுருக்கோம். மெடிசன் தண்ணியில் வைக்கும்போது அதுங்க அடித்து காயமானது எல்லாமே ரெக்கவர் ஆகும். ரெக்கவர் ஆகாமல் 1 2 இருக்கும், அதுங்களுமே வந்து செத்துரும். அது நமக்கு கணக்கு கிடையாது. இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 1 மந்த்துக்கு அப்புறம் அப்டேட் வேணால் கொடுக்குறேன். ரொம்ப குவாலிட்டியாக வந்து நிற்பாங்க. அதுக்கு வேணால் நம்ம கேரண்டியாக சொல்லலாம். எல்லாமே ஒரு நல்ல லைனில் நம்ம ப்ரீட் பண்ணி எடுத்ததுன்றதுனால இவங்க எல்லாமே நல்ல குவாலிட்டியில் தான் வருவாங்க. நம்ம இப்போ ப்ரீட் பண்ணி எடுத்து குட்டியை பார்க்கும்போதும் வந்து நல்ல குவாலிட்டியில் தான் இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ப்ரைஸும் வந்து பீட்டாஸை பொறுத்த வரைக்கும் எல்லா இடத்துலையுமே வந்து 100 தான் கொடுத்துட்ருக்காங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரீட்டைல் ப்ரைஸே வந்து 50 ருபீஸுக்கு கொடுக்க போகிறோம். நீங்கள் இன்றைக்கி எடுத்தாலும் 50 ரூபா தான், இன்னும் 10 நாள் கழித்து எடுத்தாலும் 50 ரூபா தான், இன்னும் 20 டேஸ் கழிச்சு எடுத்தாலும் 50 ரூபா தான். அதுக்கு மேலே நமக்கு கொடுக்கறதுக்கு விருப்பம் இல்லை.
ரொம்ப குவாலிட்டி ரொம்ப இதுவாக இருந்தாலுமே 50 ரூபா தான் நம்ம கொடுக்க போகுது. பண்ருட்டியில் இவ்வளோ பெரிய ஃபிஷ் ஃபார்மை நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. சாரி, இவ்வளோ ஃபிஷ்ஷஸை ஒரே இடத்துல பார்த்துருக்க மாட்டீங்க பீட்டாவை. ஏன்னா இப்போ நம்மக்கிட்ட மட்டும்தான் கிட்டத்தட்ட ஒரு 500க்கு மேலே 500+ இருக்குது பீட்டாஸு. நம்ம கவுண்ட் பண்ண முடியல. பாட்டில் மட்டும்தான் நம்ம கவுண்ட் பண்ணோம், மீதி இருக்கிறத கவுண்ட் பண்ணலை. சின்ன சைஸாக இருக்கிறதெல்லாம் அப்படி அப்படியே போட்டு வச்சாச்சு. இவ்வளோ பாட்டிலிங் பண்ணி இவ்வளோ ஃபிஷ்ஷஸை நம்ம வச்சுருக்கோம் ப்ரீட் பண்ணி. இன்னும் ஒரு 2 months 1 month sorry 1 or 2 months வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவங்க எல்லாமே வந்து நல்லா க்ரூம் ஆகிடுவாங்க. இந்த ஃபிஷ்ஷஸ்லாம் உங்களுக்கு வேணும்னா நம்ம Whattsapp குரூப்பை ஜாயின் பண்ணிக்கிங்க. சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்தடுத்த அப்டேட் வந்துக்கிட்டே இருக்கும். இப்போவே வந்து நம்மகிட்ட ஃபிஷ்ஷஸ் வந்து நிறைய ஃபிஷ்ஷஸ் வந்து ப்ரீட் பண்ண ஆரம்பித்தாச்சு. நம்மளால் மெயின்டைன் பண்ண முடியலன்ற ஒரே ரீசனால நம்ம எல்லார்கிட்டையும் கொடுத்து ப்ரீட் பண்ண ஆரம்பித்தாச்சு. நம்மகிட்ட ஃபோன் பண்ணால் இந்த ஃபிஷ்ஷஸ் எல்லாம் கிடைக்குன்னு சொல்லிட்டு சொல்லிவிடுவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து rabbit வந்து கிடைக்கும் எப்பயுமே, கின்னி பிக்கி கிடைக்கும். அதேமாதிரி சேவல், வெத்துக்கால் சேவல் வந்து நம்மகிட்ட எப்பயுமே அவைலபிளில் இருக்கும். சேவலும் சரி பொட்டைக்கோழியும் சரி கிடைக்கும். நீங்கள் எப்போ வேணும்னாலும் கால் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் வந்து கால் பண்ணிவிட்டு வாங்க. ஏன்னா டேரெக்டாக நீங்கள் வந்துடுறீங்க, நம்ம வீட்டில் இல்லைனாக்கா தரமாட்டாங்க. அதனால் மோஸ்ட்லி நீங்கள் கால் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அன்றைக்கி வாங்க. நம்ம Whattsapp குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் தான் வந்து நம்மளோட அப்டேட் எல்லாமே போட்டுகிட்டே இருப்போம். மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Whattsapp குரூப் லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா அடுத்தடுத்த அப்டேட் எல்லாமே வந்துகிட்டே இருக்கும். நம்ம பண்ருட்டியில் நம்ம தான் ஃபஸ்ட் டைமு இவ்வளோ பீட்டாஸை எடுத்து நம்ம வச்சுருக்கிறது. மற்ற யார்கிட்டையும் இவ்வளோ பீட்டாஸ் இருக்காது. அதனால தான் நம்ம வந்து ரேட் ரொம்ப கம்மியாக தரோம். வெறும் 50 ருபீஸ்க்கு OHM கொடுக்க போகிறோம். உங்கள் ஃபீட் காஸ்ட்டு எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி தான் நம்ம இந்த ரேட்டு சொன்னோம். Okay, thank you. இந்த சேனலை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம வடலூர், மடப்பட்டு இந்த ரெண்டு இடத்துக்குமே போவோம். நம்ம சப்ஸ்கிரைபர் யாராச்சும் வந்தீங்கன்னா வாங்க, மீட் பண்ணலாம். Thank you.